ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரிலையன்ஸ் ஜியோ அப்படின்னாவே
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இப்படி தான் வந்து தனியாக ஒரு வைப்ரேஷன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி எல்லா நெட்வொர்க்கை விட ஜியோ தான் டாப்பில் இருக்கிறதா ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்ற நெட்வொர்க்காரங்களும் அதை நம்புகிறாங்க. அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கு ஜியோ. கொஞ்சம் வருஷம்தான் வந்திருக்கு. எடுத்தோடனே வந்து ஃபோர் ஜிலேயே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஃபோர் ஜி மட்டும்தான் நான் இருப்பேன், ஃபோர் ஜியில் மட்டும்தான் நான் வந்து சிம்மு கொடுப்பேன், ஃபோர் ஜி மட்டும்தான் நீ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கட்டாயப்படுத்தி டூ ஜி த்ரீ ஜி எல்லாம் யூஸ் பண்ண விடாமல் டேரெக்டாக ஃபோர் ஜி கொண்டு வந்த மொதல் நெட்வொர்க் இதுதான். இந்த ரிலையன்ஸ் ஜியோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாளடைவில் வந்து டூ ஜி த்ரீ ஜிங்கிறது என்னங்கிறது கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாமே டேரெக்டாக ஃபோர் ஜி யூஸ் பண்ணுற மாதிரி இப்போ ஃபீச்சர்ஸ் ஃபோன் கூட வந்துருச்சு. ஃபீச்சர்ஸ் ஃபோன்னா கீபேடு ஃபோன், அந்த ஃபோனில் கூட ஃபோர் ஜி நெட்வொர்க் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி அடைஞ்ச இந்த ஜியோ நெட்வொர்க் வந்து இப்போது அரசாங்கத்தோட கை கோத்துக்கிட்டு டூ ஜி த்ரீ ஜி தான் யூஸ் பண்ணுறதே இல்லையே, எதுக்கு அந்த two G T three G spectrum வந்து நீங்கள் ஆக்சஸ் வச்சுருக்கீங்க, அதையும் வந்து நீங்கள் எடுத்துட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கிறாங்க கவர்மெண்ட்டுக்கு. நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ஜியோ கம்பெனி வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஏர்டெல்லில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏர்டெல் செக் பண்ணி பாருங்கள், ஃபோர் ஜி வந்து இருக்கிறத தவிர டூ ஜி த்ரீ ஜி ரெண்டுமே வந்து சரியாக ஒர்க் ஆகாது. டூ ஜி நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஆனால் வந்து அப்போ நம்ம டூ ஜி யூஸ் பண்ணது இப்போவும் வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. இப்போ கொஞ்சம் சில வருஷங்களாக பார்த்தீங்கன்னா அதையும் நிறுத்திட்டாங்க, த்ரீ ஜியும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எதில் த்ரீ ஜி இப்போ அவைலபிள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வோடஃபோனில் இருக்குது. வோடஃபோனில் த்ரீ ஜின்னு வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ நானும் வந்து வோடஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு நல்லாவே தெரியும். Two G three G four G மூணுமே யூஸ் ஆகிட்டு இருக்குது. ஆனால் வந்து ஜியோவும் ஏர்டெல்லும் பார்த்தீங்கன்னா டூ ஜி த்ரீ ஜி வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. சரி, யூஸ் ஆகாத இது இது வந்து எதுக்கு நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க, இதையும் ரிமூவ் பண்ணிடுங்க, டேரெக்டாக வந்து ஃபைவ் ஜி கொண்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ண போகிறதா புது தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன வந்து அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டிருக்கிற ஃபைவ் ஜி சுற்றுச்சூழல் மூலம் டிஜிட்டல் மாற்றம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து சில கோரிக்கைகளை வந்து ரிலையன்ஸ் ஜியோ கம்பெனி வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. சரி, ஓகே, இந்த முகேஷ் அம்பானிக்கு சொந்தமான இந்த ரிலையன்ஸ் ஜியோ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, தேவையில்லாத செலவுகளை வந்து தவிர்க்கிறதுக்காக எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் வந்து ஃபோர் ஜி அப்புறம் ஃபைவ் ஜி நெட்வொர்க்கை வந்து சேஞ்ச் பண்ணணும். நாட்டில் வந்து டூ ஜி அப்புறம் த்ரீ ஜி நெட்வொர்க்கில் வந்து முற்றிலுமாக வந்து க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கிட்ட இவங்க வலியுறுத்தி கேட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நாட்டில் வந்து டூ ஜி அப்புறம் த்ரீ ஜி சேவைகளை வந்து நிறுத்தணும்னு சொல்லி ஜியோ வந்து கடுமையான வலியுறுத்துகிற இந்த டைமில் டூ ஜி அப்புறம் த்ரீ ஜி நெட்வொர்க்கில் வந்து முற்றிலுமாக மூடுவதற்கான கொள்கையை வந்து அரசாங்கம் கொண்டு வரணும். இதனால் வந்து தேவையில்லாத நெட்வொர்க் செலவுகளை வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி ரிலையன்ஸ் ஜியோ வந்து அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நாட்டில் நம்ம நாட்டில் வந்து நம்பகமான வேகமான ஒரு ஸ்பீடு வந்து கொடுக்கணும் அப்படின்னா ஃபைவ் ஜி சேவை மட்டும்தான் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்பீடாக இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இந்த சுற்றுச்சூழல் வந்து மாசுபாடு கம்மியாகணும் அப்படின்னா நம்ம வந்து அதிகமான அந்த ஸ்பெக்ட்ரம், அந்த வேவ்ஸ் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லியும் அவங்க வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஃபைவ் ஜி அதோட வேகத்தோடைய தரம் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால அதோட அதிவேக இணைய சேவை வந்து கிடைக்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா மற்ற நெட்வொர்க்காக இருக்கிற வோடாஃபோன் ஐடியா அப்புறம் வந்து ஏர்டெல் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை குறித்து கருத்து சொல்லியிருக்கு. என்னென்னா நாட்டில் வந்து டூ ஜி த்ரீ ஜி வசதி இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஏராளமாக இருக்குது. ஃபைவ் ஜி ஃபோனில் வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால குறைஞ்ச வருமானம் வாங்கிட்டு இருக்கிற சராசரியான ஜனங்க வந்து இந்த ஃபைவ் ஜி சேவையை ஃபைவ் ஜி சர்வீஸ் யூஸ் பண்ணுற மொபைலை வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு நெருக்கடியான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வோடாஃபோன் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டில் இருக்கிற கணிசமான குடிமக்களில் பொதுவாக வந்து பழைய தொழில்நுட்பம், அதாவது டூ ஜியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை தொழில்நுட்பத்தை வந்து அதாவது ஃபோர் ஜி அப்புறம் ஃபைவ் ஜி இணைப்பை வந்து கிடைச்சாலுமே அதை வந்து சரியாக அணுக முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனுக்கு மாற முடியாத சூழ்நிலை கூட நிறைய பேர்த்துக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் கேட்குறாங்க. ஸோ டெலிகாம் ஆப்ரேட்டர்ஸ் வந்து மக்கள் தங்களுடைய ஃபீச்சர் ஃபோனில் வந்து கைவிடுறதுக்கு அரசாங்கம் வந்து மானியங்களை வழங்க தொடங்கணும் அப்படின்னும், நாட்டில் வந்து டிஜிட்டல் பிளவை வந்து குறைக்க உதவும் ஃபைவ் ஜி இயக்கப்பட்ட ஸ்மார்ட் ஃபோனை வந்து பயன்படுத்த தொடங்கணும்னு சொல்லியும் பரிந்துரை வந்து சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வோடாஃபோன் தரப்புல இருந்து. ஸோ வந்து இந்த வோடாஃபோன் த்ரீ ஜி வந்து இன்னும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால தான் இப்போவும் வந்து இந்த த்ரீ ஜி த்ரீ ஜி சர்வீஸை வந்து ஆக்டிவேட்டில் தான் வச்சிருக்காங்க. இன்னும் வந்து டி டீஆக்டிவேட் பண்ணலை. ஜியோ பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி மட்டும்தான் நமக்கு யூஸ் ஆகும், அப்புறம் ஃபைவ் ஜி யூஸ் ஆகுது. அதனால தான் வந்து இந்த கோரிக்கையை வந்து இவங்க வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஜியோடைய இந்த டூ ஜி த்ரீ ஜி கோரிக்கை வந்து கவர்மெண்ட் வந்து அங்கீகரிக்குமா, அங்கீகரித்து இந்த டூ ஜி த்ரீ ஜி சேவையை வந்து நிறுத்துமா அப்படிங்கிறது இனிமே வரப்போகிற காலங்களில் தான் தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். Bye friends.